இங்கே வெயிட் பண்ணுப்பா, ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துடுறேன். Hi Peter.
Hi Dayal, how are you?
Fine.
What happened?
பின்னு குத்திச்சு.
மனசாட்சி குத்துல கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்றியே.
என்ன மச்சான் ரொம்ப கருத்துட்ட?
Chennai is too hot.
Mariyadas மனுஷன் எதுக்கு தப்பு பண்றான்?
sir, எல்லாம் இல்லாத கொடுமைக்கு தான் சார்.
அதெல்லாம் பத்து பர்சன்ட் தான். நம்ம கமிஷனர் சொன்னார் ஆல்பர்ட், அவன்களே என்ன கேடு? ஆ, விளையாடுறவனை விலைக்கு வாங்கி கிரிக்கெட்ல சூதாடி ஆயிரம் கோடி சம்பாதிச்சு அரிசி பருப்பை வாங்க போறாங்க. ம், அதெல்லாம் ஒரு த்ரில்லு தான். அடுத்தவனை முட்டாளாக்குறதுல அப்படி ஒரு த்ரில்லு. ம், இவங்க எல்லாரையும் கண்டுபிடிக்க ஒரு புது ரூட் யோசிச்சிருக்கேன்.
என்ன சார் அது?
குற்றவாளி மாற்ற வரைக்கும் நாம பொறுமையா இருக்கணும். புரியல? அதான் சொல்லுவாங்களே, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். குற்றவாளி மாற்ற வரைக்கும் பொறுமையா இருப்போம்.
அப்போ இந்த கவர்மெண்ட் நமக்கு கொடுக்குற சம்பளம் அது எதுக்கு sir?
Waiting charge. Mariyadas no பார்க்கிங்ல வண்டி நிப்பாட்டிருக்கேன், என்னன்னு கேளுங்க.
Sir, யோ வண்டி நடு ரோட்ல நிறுத்திருக்க, எடியா வண்டியா?
சார், கஸ்டமர் உள்ள போயிருக்காரு சார். அதான்
அப்ப நீயும் உள்ள போய் பார்க் பண்ண வேண்டியதானே?
உள்ள ஒன் ஹவருக்கு நாற்பது ரூபா வாங்குறான் சார். கோடீஸ்வரன், அவனுக்கு கொடுக்கறதுக்கு ஒன்ன மாதிரி ஆள் கொடுக்கலாம். இந்தா சார் பத்து ரூபா.
மரியதாஸ், அங்கே என்ன வெட்டி பேச்சு?
சார் அது பத்து ரூபா லஞ்சம் தரான் சார்.
அந்த கண்ணு கூத்து விட்டானே.
பத்து ரூபா லஞ்சம் கொடுக்குறியா? நான் தைரியம் உனக்கு.
சார் சார் பத்து ரூபா அவ்வளோ கேவலமாக சொல்லாதீங்க சார். இருபத்தேழு ரூபா இருந்தா ஒரு மனுஷன் நாலு மணிக்கு ஹாப்பியாக இருக்கலாம்னு சென்ட்ரல் மினிஸ்டர் சோ ராமசாமி சொல்லியிருக்காரு.
யோ அவரே போய் மினிஸ்டர் ஆனாரு?
சாரி சார், சுப்பிரமணிய சாமி.
என்னது?
இல்லை இல்லை நாராயணசாமி.
அடிங்க.
அடிக்காங்க சார். மீடியாவில் வந்திருக்கோம், எஸ் சேனல். போலீஸ்காரவங்க லஞ்சம் வாங்குறாங்களா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு ப்ரோக்ராம் சார். கேமரா ஒழிச்சு வச்சிருக்கோம் சார்.
யோ புடியா, தப்பெல்லாம் தெரியக்கூடாது.
ஏய், கேமரா எங்க?
தோ அங்கே சார். ஐயோ அம்மா, எடுத்துட்டேன் சார்.
ப
இதோ இதோ போயிடுறேன்.
ஃப்ராடு ப சார்.
ம்,
அவசரப்பட்டு வந்த பத்து ரூபாவும் திருப்பி கொடுத்துட்டேன் சார். அந்த எதிர்கடையில் கஜனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சார்.
வாயா.
போலர்னா விக்கெட்டை தூக்கணும், இவன் டிக்கெட்டை தூக்கணுன்றான்.
What? Ticket?
Rani, the bowler wants Rani.
Huh? Okay, I try my level best.
Day Peter, please arrange for the டைஅப்டா.
I understand. No problem. You wait. I try.
Cash எல்லாம் ரெடியாக இருக்கு, நீ ராணியை கரெக்ட் பண்ணிட்டு கூப்பிடு. பாய்.
Okay, bye. Take care.
ஆ
சார் என்ன சார் பாக்குறீங்க?
இதே மாதிரி ஒரு வண்டியில தான் வந்தேன். அங்க பார்க் பண்ண சொல்லிருந்தா இதே கம்பெனி கால் டாக்ஸி தான். ஃபோன் கொடுங்க.
ஆ தரேன், இந்தாங்க.
Thank you. Hello million dots.
Yes sir.
என் பேர் தயால்.
சொல்லுங்க சார்.
காலைல சவுகார்பேட்டில் உங்க வண்டியை புக் பண்ண.
சரி, வண்டி number sir?
Three eight zero four. ஆ உங்க டிரைவர் ஒரு திருடன்.
என்ன விஷயம் சொல்லுங்க சார்.
அவன் என் கேஷ் செல்போன் எல்லாத்தையும் திருடிட்டு ஓடிட்டான்.
ஏய் போன குர்ரா குர்ராங்கற என்னண்டே போன வாங்கி எங்க மணிக்கு போன போட்டு ஏய் எங்க டிரைவரே திரும்பியா? ஏய் கொன்னுடே கொன்னு.
டேய் நீங்களாம் அதே கும்பலாடா?
ஆமாடா.
டேய் இருங்கடா, போலீஸ் கிட்ட உங்களை கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களை கூண்டோட விட தர்றேன்.
என்னது போலீஸா?
யார்
ஏய் முத்துன முட்டைகோசு மூஞ்சி நின்றா போலீஸுக்கா போற உன்னை நாஸ்தி பண்ற நாஸ்தி.
ஏய் இருடா டேய். ஏய் hello taxi, hello
sir. Chain திருட மாட்டேன் சார்.
sir. Sir ஒரு கால் டாக்ஸி டிரைவர் சார், என்னோட ஃபோன் கேஷ் எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டா சார். வாங்க சார், வந்து அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
நீ கூப்பிட்டா உடனே வர உங்க வீட்டு வேலைக்காரனா? போலீஸியா? இந்தா கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போ. புடி.
இந்தாங்க சார், இப்போ அரெஸ்ட் பண்ணுங்க சார். வாங்க சார்.
ம் ஏம்பா எக்ஸ்பிரஸ் அவென்யூ கேட்டுன்னு மொட்டையா போட்டுக்கிறியா? எத்தனாவது கேட்டு?
மூணாவதோ நாலாவதோ சார்.
சார், ரெண்டாவது கேட் வரைக்கும் தான் நம்ம கண்ட்ரோலு. மூணு நாலுலாம் டி டூல வரும்.
கேட்டுக்கினியா? டி டூ ஸ்டேஷன்ல உங்க கம்ப்ளைண்ட் நான் கொடுத்துக்கிறேன், நீ கிளம்பு.
என்ன சார் இப்படி அசால்ட்டா இருக்கீங்க? முதல்ல அந்த கால் டாக்ஸிக்கு ஃபோன் போடுங்க சார்.
நான் ஃபோன் போடுறது இருக்கட்டும், முதல்ல நீ பின்ன போடு. குத்திக்கிறது பின்னு, உனக்கு எதுக்கியா இன்னு? போப்பா போ, நடவடிக்கை எடுப்பாங்க போ.
ச்சே, என்ன பண்றது? ஒரு ஃபோன் பேசலன்னா ஒரு ஒரு ரூபா கூட இல்லை.
தர்மம் பண்ணுங்க ஐயா, சாப்பிட்டு என்ன ஆச்சுங்கய்யா?
தர்மம் பண்ணுங்கம்மா.
கண்ணெல்லாம் எட்டுது சாமி. நீங்க தர்மம் பண்ணாதான் புள்ள குட்டிலாம் சாப்பாடு வாங்கி தர முடியும். ஐயா கொஞ்சம் கருணை காட்டுங்க ஐயா. ஐயா ஐயா போட்டு போட்ட மகராசா ரூபா போடு சாமி.
ஐயா ஐயா, ராசா கும்பிடுற ராசா, தர்மம் பண்ணு ராசா.
ஆ போடு சாமி. ஏய் திருட்டு போமானே, கை கால் நல்லா இருக்கு, உழைச்சு படிக்கிறா.
அட பாவி, பொறுக்கி பொறுக்கி, எங்க கிட்டே திருடுற நாசமா போறவனே.
Million dots call taxi, how can I help you?
Madam, என் பேர் தயாளன். காலைல சவுகார்பேட்டிலேருந்து உங்க டாக்ஸி புக் பண்ணேன். உங்க டிரைவர் திங்ஸ் எல்லாம் திருடிட்டு போயிட்டான் மேடம்.
ஹலோ சார், திருடன்லாம் சொல்லாதீங்க. வண்டி நம்பர் என்னன்னு சொல்லுங்க, கான்ஃபரன்ஸ்ல கால் கனெக்ட் பண்றேன், பேசுங்க.
ஆ, வண்டி number three eight zero four.
Hello Panneer, எங்க இருக்கீங்க?
உட்லேண்ட் சென்டர் கார் பார்க்கிங்ல இருக்கு மேடம்.
டே டே பொய் சொல்லாதடா புறம்போக்கு.
ஏய் மரியாதையா பேசுறா, யாரை புறமுக்குன்ற?
ஏய், என் பணம் ஃபோன் எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்ட நீ.
ஹலோ சார், ஐயோ Hello please,
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை புண்ணாக்கு.
அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படுறான் இல்லடா பன்னீர், வாயை விட்ட வாயை உடைச்சிருவேன்.
hello hello please.
யார் வாய யார் உடைக்கிறது?
Ah ஐயோ, என்னால தாங்க முடியல. நான் காலை கட் பண்றேன்.
வெயிட்டிங் சார்ஜோட சேர்த்து நானூற்றி ஐம்பது ரூபா இருக்கு. ஒழுங்கா செட்டில் பண்ணிட்டு கிளம்பு. இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோ. அப்புறம் அதை காணோம் இதை காணோம் திருடிட்டான் அப்படின்னு கம்பெனிக்கு ஃபோன் பண்ணாத.
சாரி, நீ என்னமோ தப்பே பண்ணாத மாதிரி பேசுற.
என்ன?
நான் வெயிட் பண்ண சொன்ன இடத்துல நீ இல்லை, அதனால நான் டென்ஷன் ஆயிட்டேன்.
டென்ஷன் ஆனா அப்பா அம்மாலாம் வலிப்பியா? நான் டென்ஷன் ஆனா யாரெல்லாம் வலிப்பேன் தெரியுமா?
இரு இரு.
பாக்குறியா?
ஹலோ, ஆ பீட்டர், என்னது இப்பவே பணம் கொடுத்தா ராணி ஓகே சொல்வாளா? ஏய் அங்கே இரு, டுவெண்ட்டி மினிட்ஸ்ல வரேன், டுவெண்ட்டி மினிட்ஸ்ல. யோ வண்டி இடியா.
ஏய் வேற வண்டி பாரியா, பொம்பளை பொறுக்கி.
பிரதர் பிரதர், என் அவசரம் புரியாம பேசாதீங்க பிரதர்.
ஆ
இன்னும் இருபது நிமிஷத்துல நான் லீ மெரிடியன்ல இருக்கணும். இல்லாட்டி ராணி மிஸ் ஆயிடுவா பிரதர்.
எந்த சாணி மிஸ் ஆனாலும் எனக்கு கவலை கிடையாது. வேற வண்டியை பாரு.
ஓடம்.
போய் சாமுத்திர கலட்சணம் வர பார்த்து.
அந்த மூணாவது வீட்டுல சாப்பாடு வாங்காதானே எத்தனை தப்பா சொல்றது, வாயிலே வைக்க முடியல.
எக்ஸ்கியூஸ் மீ பெக்கரக்கா, சாரி.
நம்ம கிட்ட காசு திருடவ என்னடா பேமானி, இப்ப என்ன திருட வந்த?
ஏய் ஏய், நான் திருட வரல, குடுக்க வந்திருக்கேன்.
குடுக்கற மூஞ்ச பாரு.
எது கட்?
ஏய், என்ன நேரமோ, காலையில இருந்து கண்டவங்க கிட்டலாம் அடி வாங்கிட்டு இருக்கேன்.
இவ்வளவு பணம், இவ்வளவு பணத்தை வச்சுட்டு ஏன் சாமி எங்கிட்ட திருட வந்த?
ஆ, ஒரு எமர்ஜென்சி எடுத்தேன்யா.
ஐயா தெரியாம அடிச்சோம், மன்னிச்சிருங்க ஐயா.
இந்தாப்பா, இதை நீ வச்சுக்கோ.
சாமி ஒரு ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய் கட்டி கொடுக்குறேன் சாமி. சத்தியமா நீ எங்க இருந்தா நல்லா இருப்ப சாமி.
ஆமா சாமி, நீங்க
ஒடியா.
சார் சார் வாங்க சார்,
நல்லா இருப்பீங்க.
ஏய் ஏய், ராணி அக்காவா?
வாங்க சார், நான் போகலாம். அங்கே ராணி அக்கா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஏ பைய உடியா, ஏ உடியா, ஏ பைய உடியா, ஏ பண்ணிரு.
பீட்டர் கிட்ட என்ன சொன்னீங்க? பத்து நிமிஷத்துல வரேன்னு சொன்னீங்கல்ல, அப்புறம் எங்கேயே டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தா? உட்காருங்க சார், நம்ம போகலாம்.
என்னையா இப்படி ஆந்திர பல்ட்டி அடிக்கிற?
ஒரு ரூபா எடுத்ததுக்கு பத்தாயிரம் ரூபா போட்டீங்க பார்த்தீங்களா? அப்பயும் கேரக்டர் பிடிச்சி போச்சு சார். என்னதான் வீட்டுக்காரிக்கு துரோகம் பண்ணாலும் பிச்சைக்காரிட்ட நியாயமா இருக்கீங்க.
வீட்டுக்காரியா? யார சொல்ற நீ?
என் புருஷன் பண்ற டார்ச்சருக்கு உள்ள தூக்கி போட்டு ஒரு நாள் முட்டிக்கு முட்டி தட்ட போறேன்.
Morning sir.
என்னையா
தயாளன் ஒருத்தர் உங்கள் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் எங்ககிட்ட கொடுத்துட்டார் சார்.
ஒரு கால் டாக்ஸி நம்பர் ஃபோன் பண்ண கூட லிமிட்டில் பார்ப்பீங்களா? போயா.
Yes sir.
Mariyadas, million dots call taxi call பண்ணி டிரைவர் பன்னீரோட டீட்டெயில்ஸ் கேளு.
சார் சரிங்க சார்.
ம்
Good morning. Good morning.
Yes sir.
Room number one zero எயிட்டில் தயாளன் சார் தங்கியிருக்காரு, அவர் பார்க்கணும்.
ஆ, ஒன் செகண்ட் இருங்க. சாரி, அவர் ஃபோன் எடுக்கல.
சார் நான் ரூமில் போய் பார்த்துக்கிறேன்.
ஆ, excuse me, drivers are not allowed inside.
ஆ நான் ஃபோனில் பேசிக்கிறேன்.
ஓகே.
அவர் நம்பரை வேறு சேவ் பண்ணல. என்ன அந்த ஆள் கடன் அடைக்கிறேன்ட்டு பொறுப்பே இல்லாமல் சரக்கு அடிச்சு தூங்கிட்டு இருக்கான்.
ஹலோ
மச்சி, நான் தான்.
சொல்லு மாமா.
நமக்கு வேண்டப்பட்ட கஸ்டமர் ஒருத்தர் அம்பாசிடர் பல்லாவில் தங்கியிருக்காரு. சரக்கு அடிச்சு மட்டை போல. நான் அர்ஜென்ட்டாக உள்ளே போகணும். ரிசப்ஷனிஸ்ட் டிரைவர் நான் அலோவ் பண்ண மாட்டேங்குது. நான் ஃபோன் அதுக்கிட்ட தரேன், நீ அவர் மாதிரி பேசி கலாச்சிரு. என்ன?
குடுறா மாமா, கஸ்டமர் பேர் ரூம் நம்பர் சொல்லு.
அவர் பேர் தயாளன், ரூம் நம்பர் நூற்றி எட்டு. சார் சார் ஒரு நிமிஷம் சார், அப்படியே அப்படியே லைனில் இருங்க. மேடம் சார் லைனில் இருக்கார்.
ஓகே. ஹலோ.
ஆ மேடம், நான் தயாளன் பேசுறேன். அவரை ரூம்க்கு அனுப்புங்க.
ம்,
அப்புறம் காலைல கிராஸ் பண்ணும்போதே உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன்.
சொல்லுங்க சார்.
நீங்க என் கண்ணில் படுறதுக்கு முன்னாடி டைரக்டர் சாலமன் பாப்பையா கண்ணில் பட்டுருந்தீங்கன்னு வைங்களேன், பிரபு சாலமன் கண்ணில் பட்டுருந்தீங்கன்னு வைங்களேன், மைனா கும்கி ரேஞ்சுக்கு குமிக்கிறீங்களா?
Sir? Oh, thank you sir. Sir, நான் உங்களுக்கு கால் பண்ணேன், நீங்கள் கால் பிக் பண்ணவே இல்லையே.
அதுவா, பாத்ரூம்ல சுச்சி போயிருந்தேன். சொய் சொய் பப்பம் பப்பம்.
ஐயோ சார், நீங்கள் போகலாம் sir.
Thank you sir.
ம்.
Sir நான் ஃபீல்லாம் ஆகலை சார், ஏதோ வந்துடுறேன். இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் எல்லா கடனும் தீரப்போகுது. காசு பணம் துட்டு மணி மணி திறக்க மாட்டேங்கிறானே. பாஸ் காசு உங்களுதா பாருங்க கீழே.
சார் எங்க? Thank you sir.
பரவாயில்ல. தயாளன் சார், சார் எங்க? Dayalan sir, sir, Dayalan sir,
Driver பன்னீரோட photo எனக்கு மெயில் பண்ணியிருக்கீங்களா? சரி பார்க்குறேன்.
sir urgent inspector sir பார்க்கணும் சார். சார் ரொம்ப urgent sir, please sir.
Inspector ஒன்று அர்ஜென்ட்டாக பார்க்கணுங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்சம் இரு சார்.
என்னையா ஏதாவது டீட்டெயில் கிடைச்சதா?
ஆளே கிடச்சிட்டான் சார். சார் சும்மா வெயிட் பண்ணா கிரிமினல் தானா வந்து மாட்டுவான்னு சொன்னீங்களே, உங்க ஐடியா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு சார். அந்த கால் டாக்ஸி இப்போ நம்ம ஸ்டேஷனுக்கே வந்துச்சு.
சார், ஹோட்டல் அம்பாசி பல்லவாவில் தயாலன்னு ஒருத்தர் கொண்டுட்டாங்க
ம், நேற்று திருட்டு நீ கொலையா?
சார். என்ன சார் என்னென்னமோ சொல்கிறீங்க, ஒன்றுமே புரியல
புரிய வைக்கிறவா?
சார். நான் உள்ளே வரும்போதே செத்தம் கிடந்தாரு
ஓ,
சார். நீங்கள் என் மேலே சந்தேகப்படுறீங்கன்னு நினைக்கிறேன் சார். நான் ரொம்ப இன்னசென்ட் சார்.
ம், okay mister Innocent, cash back எங்க?
எந்த கேஷ்பேக் சார்?
ம், தயாளன் நீ திருடிட்டேன்னு உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாருல்ல, அந்த கேஷ்பேக்.
சார் அது பழைய மேட்ரு சார். அதுக்கப்புறம் நான் ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். என் கடன்லாம் கூட அவரே தீர்க்கிறேன்னு சொன்னார் சார். உங்களுக்கு டீட்டெயிலாக சொன்னால் தான் சார் புரியும். நாங்கள் ராணியை பார்க்க லீ மெரிடியன் ஹோட்டல் போனோம். அந்த ராணி அக்கா இருக்காங்களே, அவங்க ஒரு மேட்ரு. அதை செட் பண்ணி கொடுத்தது ஆஃப்ரிக்கா பீட்ரு. பேலன்ஸ் அமௌண்ட்டோட மவுண்ட் ரோடில் போயிட்டு இருந்தோம். அப்போ
பன்னீர், இந்தா இந்த ஐபாடில் பாடி கட்டினே வண்டி ஓட்டு.
ஏன் சார்?
ஃபோனில் நான் பல மேட்டர் பேசுவேன், உனக்கு எதுக்கு அதெல்லாம்?
சார் பேசுறதுக்கே கூட நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கலாம்ல சார், உங்களுக்கும் சீப்பாகவே முடியும்
அட்வைஸு என் பர்சனல் மேட்டர்லாம் நீ இருக்கே கேட்கணும்.
சார். சேட்டு மேட்டர்லாம் எடுத்து ராணி மேட்டர் வரைக்கும் எல்லா லேடிஸ் மேட்டரும் நீங்களே என்கிட்ட சொன்னீங்க. இப்போ விட என்ன சார்?
ம், இது லேடிஸ் மேட்டர் இல்லையா, ஜென்ஸ் மேட்டர்.
சார் அப்போ நீங்கள்
யோ, நான் அந்த மாதிரிலாம் இல்லையா? எக்ஸ்ட்ரா காசு இருந்தால் பேசாமல் பாட்டு கேட்டே வண்டி ஓட்டு.
எக்ஸ்ட்ரா காசா? அப்போ நான் என்ன வேணாலும் செய்வேன். நான் பாட்டு கேட்டு இருக்கும்போது தயாளன் சார் யாருக்கும் ஃபோன் பண்ணார்.
பிளாக் இனோவா தானே சார்? நான் பார்த்துட்டேன், பின்னாடி வந்துட்டு இருக்கேன். ஆ பன்னீர், அங்கே நிற்கிற அந்த பிளாக் இனோவா பின்னாடி போய் நிறுத்து.
ஆ Okay sir.
நான் அந்த வண்டியில் இருக்கிறேன், நீ என்னை ஃபாலோ பண்ணிட்டு வா.
பாட்டு கேட்டுகிட்டே ஃபாலோ பண்ணுமா சார்? அதுக்கப்புறம் பணத்தோடு அவர் அந்த வண்டியில் ஏறிட்டார். நானும் அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போனேன். திடீர்னு அந்த வண்டியிலேருந்து ஒருத்தன் இறங்கி வந்து, ஏன்டா என்னை ஃபாலோ பண்ணுற, நீ என்ன போலீஸாலான்னு என்னை அடித்து துப்பாக்கியால் சுட வந்தான். அந்த சமயத்தில் தயாளன் சார் சொன்னதில் என்னை விட்டுட்டான். அப்புறம் தான் தெரிஞ்சுது வந்தவன் யாரோ பவுலரோட ஃப்ரெண்டான். அந்த பவுலருக்கு பணம் கொடுத்து ராணியை செட் பண்ணி நாளைக்கு மேட்ச்சில் ஏதோ ஃபிக்ஸிங் பண்ண போகிறாங்களாம். எனக்கு ஒன்றுமே புரியல சார்.
ஆனால் தயாளன் சார் ரொம்ப நல்ல மனுஷன் சார். அநியாயமாக யாரோ கொண்டுட்டாங்க.
யாரை கொண்டாங்க?
ம்
சத்த எழுந்திரிச்சு வந்து உண்மையை சொல்ல மாட்டான்றதுக்காக என்ன நான் கதடா சொல்கிறேன்?
சார், இது கதை இல்லை, நிஜம்.
மேனேஜர்.
Yes sir.
நான் இமீடியட்டாக இந்த காரிடாரோட சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கணும்.
சார், ஸ்னிப்பர் டாக் வந்துச்சு, இறக்க சொல்லிடலாமா?
அந்த டாகை வண்டியிலேருந்து இறக்க வேண்டாம், இந்த டாகை வண்டியில் ஏத்து.
சார், என்ன சார் சொல்றீங்க?
தயாளன் ரூமுக்கு உன்னை தவிர வேற எவனும் போல. நீ தாண்டா கொலைகாரன்.
நானா?
ఏంట్రా అది ప్యాంటు?
అడ్జస్ట్ చేసుకో మావయ్య.
சார் சத்தியமா எனக்கு தெரியாது சார். சார் கொலையெல்லாம் நான் பண்ணல சார். சார் ப்ளீஸ் சார், என்ன விட்டுருங்க சார்.
வாடா.
சார் சத்தியமா எனக்கு தெரியாது சார்.
దుర్దాయిస్తుందిరా.
అవును మావయ్య, నాకు కూడా అలాగుంది.
రే చెప్పింది ఎంత గుర్తుందా?
గుర్తుంది మావయ్య.
சார் யாரும் கிடைக்கலன்னு என் மேலே பழிய போடாதீங்க சார்.
రే original police. Sir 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 mister Boominathan, I'm Vijay Kopargade, assistant commissioner, Maharashtra police. இந்த அக்யூஸ் மாணிக்கத்தை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக பாம்பேலேருந்து வந்திருக்கோம்.
சாரி சார், நீங்கள் தப்பாக நினச்சிட்டீங்க. இவன் மாணிக்கம் இல்லை, பன்னீர். தயாளனை கொலை பண்ணியிருக்கான்.
<laughs> I am deep sorry, நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க. பாம்பேல இவன் பேர் மாணிக்கம், மூணு கொலை பண்ணியிருக்கான்.
போய் சார், சுத்த போய். நான் பாம்பே படம் கூட பார்த்ததில்ல, இவங்க போய் சொல்றாங்க.
எதிரா போய் இந்த கொலை கூட தான் நீ செய்யலைன்னு சொன்ன. நான் கண்டுபிடிக்கல, அதே மாதிரி அவர் கண்டுபிடிப்பார். நீ வெயிட் பண்ணு.
<laughs> நாங்கள் ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டோம். அந்த டீட்டெயில்ஸ்லாம் அந்த சிடியில் இருக்கு. ரேய் சிடிரா.
అలాగా సార్, తీసుకోండి.
மிஸ்டர் பூமிநாதன், பாம்பேலேருந்து கிளம்பும்போது எங்கள் கமிஷனர் சொன்னார், தமிழ்நாடு போலீஸ் வெரி பிரில்லியன்ட்னு, அவங்க உங்க வேலையை ஈஸியாக்கிடுவாங்கன்னு. அதே மாதிரி நீங்க இவனை அரெஸ்ட் பண்ணி லட்டு மாதிரி கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா மிஸ்டர் பூமிநாதன் உங்களை பத்தி எங்க கமிஷனர் கிட்ட சொல்றேன். பை the வே, இந்த மாணிக் பன்னீரை ஒரு டூ ஹவர்ஸ் விசாரிக்க வேண்டியது இருக்கு. இவனை நாங்கள் கூட்டிகிட்டு போலாமா ப்ளீஸ்? உங்களுக்கு சந்தேகமா இருந்தா எங்க எங்க கமிஷனர்கிட்ட பேசுறீங்களா?
ஆ, நோ நீட் சார். ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு டி டூ ஸ்டேஷனில் கொண்டு வந்து படிங்க. Thank you sir.
Thank you thank you thank you thank you thank you.
Ah வா வா.
வாடா வாடா.
Sir வாடா.
Sir sir please sir, கொலையெல்லாம் பண்ணல சார், ப்ளீஸ்.
அப்போ பாம்பேல மாணிக் சந்த் எப்படி செத்தான்?
மிஸ்டர் கோபுரக்கடை, ஒரு நிமிஷம். பேரு மராட்டியா இருக்கு, பேசுகிற தமிழாக இருக்க, எப்படி
ஐயோ, அது
எப்படி?
சார் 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 என்ன சார் இது சப்பா மேட்ரு? இதை போய் இவ்வளோ பெரிய ஆப்சர் கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க.
இது வேற.
Kamal படம் விஸ்வரூபம் பார்த்தீங்களா
யோ, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
சார்? அந்த படத்தில் ஆப்கான் தீவிரவாதிகளை தமிழில் தான் பேசுகிறாங்க. அப்புறம் பாம்பே போலீஸ் பேச மாட்டாங்களா? தமிழ் டெவலப் ஆயிடுச்சு சார். நீங்க கிளம்புங்க sir, you are proceed.
Okay.
Ah sir, உங்க கமிஷனர் கிட்ட பேசும்போது என்னையும் கொஞ்சம் சொல்லி விடுங்க சார். மரியாதாஸ்.
ஆ ஓகே, கண்டிப்பா.
ஆ
வாடா.
ஆ ம்.
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு யோசிக்கிறியா?
யாரா நீங்களா? எதுக்கு என்ன போய் சொல்லி கூட்டு வந்திருக்கீங்க?
நாங்க போய் சொல்லி கூட்டு வந்ததே நீ உண்மையை சொல்லணுங்கிறதுக்காக தான்.
சொல்லு, யார் அந்த பவுலர்? என்ன சிக்னல்? எத்தனாவது ஓவர்? எவ்வளோ ரன்னு சொல்றா?
நீங்க அந்த சூறாவளி ஹீரோ தானே?
நைனா சுஸ்கோ, இன்னும் படமே ரிலீஸ் ஆகல, அதுக்குள்ள எப்படி ஃபேமஸ் ஆயிட்டேன்னு.
படத்தை ரிலீஸ் பண்றத விட்டு என்ன ஏன்டா பிடிச்சி வச்சிருக்கீங்க? முதல்ல என்ன ரிலீஸ் பண்ணுங்கடா.
தம்பி, நான் கேட்ட நாலு கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்லிட்டேன்னா நீயும் படமும் ஒன்னா ரிலீஸ் ஆயிடலாம்.
புரியலடா எப்பா. முதல்ல பாம்பேல நடந்துச்சே மூணு கொலை, அதை நான் செஞ்சேனா இல்லையா அதை சொல்லு.
உன்னை போலீஸ்கிட்ட இருந்து இட்டாரத்துக்கு அது நான் சொன்ன கதை.
நீ சொன்ன கதையெல்லாம் எனக்கு வேணாம், உன் சொந்த கதையை சொல்லு. அப்பதான் எனக்கு என்ன தெரியுமோ அதை உன்கிட்ட சொல்லுவேன்.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். டேய், நான் பாட்டுக்கு இந்த தேட்டர் நட்டு நிம்மதியாக இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் வந்ததோ இந்த கர்மாந்திரம் ஹீரோவா நடிக்கணும்னு சொல்லிச்சு. அதுக்கு இந்த மாமாங்கிற சப்போர்ட் வேற. சரி, ஒரு கோடியோ ரெண்டு கோடியோ இந்த ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுக்கிறாங்களே, அவங்கள வச்சு எடுத்துக்கோன்னு ஓகே சொல்லிட்டேன். இதுக்கு ஆக்ஷன் ஹீரோ ஆகணுமா அர்ஜுன் சர்லாக. அதுக்கு ஒரு டைரக்டரேட் வந்தானுங்க. அவன் ஏதோ ரோடு மூவி எடுக்கிறான்னா நானும் ரோடு ஓரமாக நின்று எடுத்துருவான்னு நினச்சி செய்டான்னு சொல்லிட்டேன். நம்ம ஆள் வந்தார்ல, அவர்கிட்ட அப்படி இப்படின்னு பத்து கோடி ரூபாய் வாங்கி படத்தை முடித்தேன். போன வாரம் ஆளை வந்தார், வந்து ட்ரெய்லர் பார்த்தார்.
தனித்தனியா வந்தா தலைவலி, கண்வலி, கைவலி, கால்வலி, பல்வலி. ஒட்டுமொத்த பாட்டிக்கு ஒரே நேரத்துல வந்தா சூறாவளிடா.
ராகுல், I love you.
Sandhya, பாகிஸ்தான்காரன் எல்லையில பிரச்சனை பண்றான், கர்நாடகால காவேரி பிரச்சனை, ஆந்திரால தெலுங்கானா, அதை விடு இலங்கையில ஒரு இனமா அழிஞ்சிருக்கு. என்னை சுத்தி இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது எப்படி சந்தியா என்னால் லவ் பண்ண முடியும்?
அப்போ உங்க கூட டூயட் பாடணுங்கிற என்னுடைய கனவு
கனவுலே பாடிக்க செல்லம். ம்.
ராகுல், உங்க அப்பாவை கொன்னவங்களை பழி வாங்கிட்டு அப்புறம் அவர் பாடிக்கு நெருப்பு வைடா.
அது வரைக்கும் வெயிட் பண்ண அப்பா அழுகிட மாட்டாரு.
உங்களுக்கு என் மகனை பத்தி தெரியாது. அவன் அம்மாவை அழ விட மாட்டான், அப்பாவை அழுக விட மாட்டான், அவங்கள அழிக்காம விடவே மாட்டான்.
டேய், என்னையே கொலை பண்ணிருவியா? இங்கிருந்து உயிர் தப்பி போகணும்னா என் கால்ல வில்றா, வா வில்றா, கால்ல வில்றா.
என்னது
காமெடி? என்ன
இதுவா?
நம்ம ஹீரோனா నేను கூட என் பிக்சர்ல ரெண்டு சீன் நடிச்சிருக்கு. டைரக்டரோ ட்ரைலர்லோ என் ஷாட் போடல.
எத்தனை கர்மத்தை தான் ஜனங்க தாங்குவாங்க. கங்கையா, மொத்தம் வட்டியோட சேர்த்து பத்து கோடி தானே உன் கணக்கு?
அண்ணே ஆமாண்ணே. அடுத்த வாரம் Vendhar movies, Red Giant, Cloud Nine, Studio Green எல்லாம் படம் பார்க்குறாங்கண்ணே. வியாபாரம் ஆயிடும். அக்ரிமெண்ட் போட்டதும் அமௌண்ட்டை செட்டில் பண்ணிடுறேண்ணே.
அவங்க நல்ல ஓடுற படத்தை தானே வாங்கிட்டு இருக்காங்க, இதை எப்படி வாங்குவாங்க?
ஏன்றா
வணக்கண்ணே.
ஆ கோபி, படம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா அண்ணே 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 வேற யாரும் இல்லைண்ணே, அவன் நம்ம தேட்டர் ஆப்ரேட்டர்.
யார் அவன் என் கார் முன்னாடி வாந்தி எடுக்கிறது?
காலையில் வரும்போது நல்லா தான் இருந்தான், என்னன்னு தெரியல, இவங்க படத்தோட ட்ரெய்லர் பார்த்ததுலேருந்து ஒரே வாந்தியாக எடுத்துட்டு இருக்கான். ரெண்டு தடவை பேதியும் போயிட்டான்.
அண்ணே, நான் வேணா சந்தானத்தை வச்சு ஒரு நாலு நாள் ஷூட் பண்ணி ஒரு ட்ராக் சேர்த்துருவானே.
ஏன் அந்த தம்பி நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையே?
போடா போய் மூஞ்ச கழுவு.
போய போட, எதிர்க்க நிற்காத, எனக்கே வாந்தி வர மாதிரி இருக்கு.
கொஞ்சம் ரித்திக் ரோஷன்.